பிரியமானவர்களே, Gospel Prayer Ministries சார்பாக உங்களை அன்போடு இயேசுவின் வார்த்தை இன்று அந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். நியாயாதிபதியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 14வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஆண்டவர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலரை மீதியானரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? பிரியமானவர்களே, கிதியோன் ஒரு வாலிப சகோதரன். அந்த கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ. இன்றைக்கு அநேகர் என்ன நினைக்கிறாங்க, என்கிட்ட பலனே இல்லை, என்னுடைய பலனெல்லாம் போயிடுச்சு, நான் உழைச்சி உழைச்சி என் பலன் இல்லாமல் இருக்கிறேன், என்னுடைய உழைப்பெல்லாம் சுரண்டிட்டாங்க என்று அநேகர் சொல்லுவது உண்டு. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களுக்கு எவ்வளோ பலன் இருக்குது? 10% இருக்குதா? 20% இருக்குதா? 50% இருக்குதா? 70% இருக்குதா? என்ன இருக்குதோ அந்த பலத்தோடு போங்க, மீதி ஆண்டவர் பார்த்துக்குவார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், எனக்கு 1% தான் இருக்குது, அந்த பலத்தோடு போங்க. ஆமென். அந்த பலத்தோடு போகிறப்ப மீதி 99% பலத்தை தேவன் கொடுப்பார். நீங்கள் நினைக்கலாம், எனக்கு 99% பலன் இருக்கேன்டு. நீங்கள் 99% பலனோடு இருந்தாலும் அந்த 99% பலனை காட்டிலும் தேவன் கொடுக்கிற 1% பலன்தான் நம்முடைய பலன். அந்த 1% பலன் தான் நம்ம எல்லாவற்றையும் செய்ய வைக்கும். எனவே ஆண்டவர் சொல்லுகிறபடி நமக்கு இருக்கிற உனக்கு இருக்கிற சிறிய பலத்தோடு போ, இந்த பலத்தோட போ. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவர் தாங்க நம்முடைய பலன், ஆண்டவர் தான் நம்முடைய பலன். அவருடைய பலத்தோட நம்ம போகிறப்ப நம்ம போகிற காரியம் சக்ஸஸ். நம்ம எங்கே போனாலும் எந்த காரியத்தை செஞ்சாலும் ஆண்டவர் நமக்கு பலன் தர்றப்ப அது சக்ஸஸ் தாங்க. அந்த ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் எந்த காரியத்தையும் செஞ்சு பாருங்கள், ஆண்டவர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். சரியா? ஏன் அப்படின்னா ஜனங்களை ரட்சிக்கும்படியாக அப்படின்னு சொல்கிறாரு, நீ இஸ்ரவேலை மீதியானவரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய். இன்றைக்கு அநேக ஜனங்கள் பாவ போராட்டத்தில் இருக்கிறாங்க, மீதியானுடைய கையில் இருக்கிறாங்க, ஓநாய்கள் கையில் இருக்கிறாங்க, கலக வீட்டார் கையில் இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் மீட்டெடுப்பதற்கு உனக்கு இருக்கிற இந்த பலனோட போ அப்படிங்கிறார். அப்போ குப்பையில் இருக்கிறவங்க, பிரச்சனையில் இருக்கிறவங்க, பாடுகளில் இருக்கிறவங்க, சாக்கடையில் இருக்கிறவங்க, அநியாயத்தில் இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் ரட்சித்து தேவன் பக்கமாக கொண்டு வர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
அப்போ அவர் என்ன செய்வார்? நம்மை பலப்படுத்தி அனுப்புகிறவராக இருக்கிறார். அதனால் யாரெல்லாம் இன்றைக்கு சோர்ந்து போயிருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுங்கள், அதுதான் பலன். யாரெல்லாம் பிரச்சனையோடு இருக்கிறாங்களோ அவங்கள பார்த்து சொல்லுங்கள், இயேசு இருக்கிறான்னு சொல்லுங்கள், அந்த எல்லா பிரச்சனையும் மாறி போகும். அல்லேலூயா. அந்த ஒரு எண்ணத்தோடு நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அன்றைக்கு கிதியோனை பார்த்து சொன்ன அதே வார்த்தைகளை இன்று நீர் எங்களுக்கு சொல்வதற்காக நன்றி. உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு இப்போ ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்திருக்கிற பலத்தோடு நாங்கள் போகிறோம்ப்பா. இன்றைக்கு அநேக ஜனங்கள் அப்பா மீதியானரின் கையில், அப்பா பார்வோனுடைய கையில், ஓநாய்கள் கையில், ஆண்டவரே பிரச்சனைகளில் சாத்தான் கையில் இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். அவங்கள ரட்சிக்கும்படியாக விடுவிக்கும்படியாக நீர் எங்களை அனுப்புவதற்காக நன்றி. நீர் கொடுத்திருக்கிற பலனோடு போய் அவங்களை உம் பக்கமாக கொண்டு வர எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் தொடும், விடுதலையாக்கும், மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.